கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த புதையல் நிகழ்ச்சி, இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு திடனற்றவர்களை தேற்றுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கார். இதில் ரொம்ப கருத்து இருக்குது, ரொம்ப உண்மை இருக்குது. திடனற்றவர்களை நம்ம அற்பமாக எண்ணப்படாது, திடனற்றவர்களை தேற்றணும். நமது ஆண்டவராய் இது இயேசு ஒரு உபாசனம் சொன்னார். எரிகோவிலிருந்து ஒருவன் எருசலேமுக்கு வந்தான். அவன் வார வழியில் கள்ளர்களெல்லாம் தாக்கப்பட்டு குற்றுயிராக கிடக்கிறான். அவன் பிழைப்பானே இல்லை. அந்த வழியாக வந்த லேவியும் பார்த்துட்டு ஒதுங்கி போயிட்டான். என்ன காரணத்தில் போனான்னு தெரியாது, அவன் உதவி செய்யலை. அதுக்கப்புறம் ஒரு ஆசாரி வந்தார், அவரும் உதவி செய்யலை, விலகி போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு சமாரியன் வந்தான். சமாரியன் சொன்னால் யூதர்கள் சமாரியர்களாக வெறுப்பாங்க, அவங்கள மனிதராக எண்ண மாட்டாங்க, அவங்க வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, அவங்க வீட்டில் தண்ணி குடிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பில் இருந்தாலும் சமாரியன் என்ன செய்தான்னா, அவன் குற்றுயிரும் இருக்கிறான், நம்ம உதவி செய்யலைன்னா செத்துப்போன்னு நினச்சி அவனுக்கு என்ன செய்தான், திடனற்று அவனுக்கு தேற்றினான். முதல்ல அவனுடைய காயத்தில் திராட்சை ரசம் எண்ணெய் ஊற்றினான், முதல் உதவி செய்தான். அது மாத்திரம் இல்லை, அவனை தன்னுடைய சுய வாகனத்தில் எடுத்து கொண்டு வந்து ஒரு சத்திரத்தில் சேர்த்தான். சத்திரத்தில் சேர்த்தது மட்டும் இல்லை, அவனுக்கு வேண்டிய சிகிச்சையெல்லாம் செய்தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் மறுநாள் போகும்போது சொல்கிறான் சத்திரக்காரங்கிட்ட 2 பணம் கொடுத்து, இவனுக்கு இன்னும் எவ்வளோ செலவாகுதோ நீ செலவு செய்ய, அவனை தேய்ச்சி விட்டுட்டணும், உன் பொறுப்புன்னு சொல்லி சத்திரத்தான்ட்டு ஒப்படைச்சிட்டு அவன் என்ன பண்ணான்னா, இன்னும் இதுக்கு மேலேயும் வந்தாலும் நான் தரேன்னு சொன்னான். அந்த சமாரியன் அன்றைக்கி அது உதவி சொன்னால தான் அந்த மனிதன் என்ன செய்தான், உயிர் பெற்றான். அவன் அன்றைக்கி அவன் வாழறதுக்கு காரணம் அந்த திடனற்றை தேற்றின அந்த சமாரியனானால். அந்த சமாரியனுக்கு இது வரைக்கும் சமாரியன் பேர் இருந்தது. அவன் அந்த உதவி செய்யனால நல்ல சமாரியன்னு பேர் வாங்கிட்டான். அது கடவுளுக்கு ரொம்ப விருப்பம். கடவுள் ரொம்ப அவனை மதிப்பாக சொல்கிறாரு, அது உண்மை. அவனுக்கு கடவுள் நல்ல பலம் கொடுப்பார். இயேசுவானவரோட சொல்கிறாரு, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான். அப்போ ஏழைன்னா யார்? திடனற்றவர்கள். அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பலன் யார் கொடுக்குறாருன்னா, நான் கடன் ஆயிடுறாரு, அது கர்த்தருக்கு கடன் கொடுக்குறாராம். அப்போ கடவுளுக்கு கடவுள் கடன் கொடுத்தோம்னா நமக்கு திரும்ப எப்படி தருவார்? நிறைய தருவார். இப்போ ஒருவன் கடன் கொடுத்தான்னா வட்டி கொடுப்பான், வட்டி கிடைக்கும்னு கொடுப்பான். ஆனால் கடவுளுக்கு கடன் கொடுத்தா எவ்வளோ பிரயோஜனம் பாருங்கள், எவ்வளோ நன்மை. அதனால் தயவு செய்து நீங்கள் எல்லாரும் ஒரு திடனற்றவனை அற்பமாக எண்ணாதீங்க. அவனுக்கு உங்களால் ஏண்ட உதவி செய்யுங்க. உதாரணமாக எடுத்துக்கிட்டுங்க, ஒரு ஆஸ்பத்திரி போகிறீங்க, ஒரு சோகீனமானவரை பார்க்குங்க, அவருக்கு என்ன செய்யணும்? திடமான வார்த்தைகள் சொல்லணும். நீ பிழைச்சிக்கிட்டு கடவுள் உங்களுக்கு சுகம் தருவார் அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தணும். அது இல்லாமல் சிலர் என்ன செய்வாங்கன்னா, நீ எங்கே பிழைக்க போகிறான்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொன்னால் அவன் அந்த இதில் அசந்து போயிடுவான். தயவு செய்து நீங்கள் யார் இருந்தாலும் சரிதான், திடனற்றவர்களை பார்க்கும்போது தேற்றுங்க, நல்ல வார்த்தை சொல்லுங்கள். அப்படி நல்ல வார்த்தை சொல்ல முடியலன்னா மௌனமாக வந்துடுங்க.
எதிர்மறையான வார்த்தையை சொல்லாதீங்க, நம்ம அவமதியான வார்த்தையை சொல்லாதீங்க, அது நல்லதில்லை. நம்ம ஒரு கிறிஸ்தவன்னு சொன்னால் அவனுக்கு வேண்டி ஜெபம் பண்ணணும். நம்ம ஆண்டவர் நல்லவர் வல்லவர் அப்படிங்கிறத அவனுக்கு போதிக்கணும். நீங்கள் திடமான வார்த்தையை சொல்லும்போது அவன் என்ன செய்வான்? உயிர் பெற்று வந்துடுவான். அவன் அந்த நடந்த ஒரு சம்பவம், ஒரு தடவை ஒரு மனிதர் சுகம் இல்லாமல் இருக்கிறாரு. பலர் பார்க்க போகிறாங்க. ஒருவர் மட்டும் பார்த்துட்டு, நீங்கள் நல்ல உங்களுக்கு கடவுள் அருள் செய்வார், நல்லா இருக்கீங்க, உங்கள் கண்ணு மொழிலாம் நல்லா இருக்குது, உங்கள் அவயவங்கள்லாம் நல்லா இருக்குது, நீங்கள் என்ன செய்ய சுகமாயுன்னு சொல்லிடுவார். அதே மாதிரி அவர் சுகம் பெற்று வந்துடுவார். அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார், நீங்கள் அன்றைக்கி எனக்கு திடனாக சொன்னதுனால தான் கடவுள் எனக்கு இந்த சுகம் தந்தாருன்னு சொல்லி. அப்போ அவருக்கும் சந்தோஷம், இவருக்கும் சந்தோஷம். அதனால் தயவு செய்து நீங்கள் திடனற்றவர்களை தேற்றுங்கள். திடன் இல்லாதவர்களை அவமதிப்பாக எண்ணி அவங்கள என்ன செய்யாதீங்க, சோர்ந்து போக பண்ணிடாதீங்க. தயவு செய்து ஒவ்வொரு கிறிஸ்தவனும் திடன் இல்லாதவங்களை தேற்றணும். இப்போ ஆசிரியர்களை கூட பாடசாலை எடுத்துக்கிட்டால் சில மாணவங்க திடனற்று இருப்பான், அவனை தேற்றுவாங்க. நான் கூட இதுக்கு முன்னாலும் சொல்லியிருக்கோம், உதாரணம் நடந்த உண்மை. ஒரு நாள் இதே மாதிரி ஒரு குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்ச நேரத்தில் பரீட்சை பாஸ் பேப்பர் கொடுத்தாங்க. பேப்பர் கொடுத்துட்டு ஒரு பேப்பரை வாங்கின பையன் அப்படியே அசந்து போயிருக்கான். படிக்கவா வேண்டாமா, அவன் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் படித்தவன். அதனால் சொந்த கோட்டையில் அப்படியே அசந்து போயிருக்கான். கணித ஆசிரியர் வராரு, என்னப்பா இப்படி இருக்கான்னு இன்றைக்கி அசந்து போயிருக்கேன் அப்படின்னாரு. சார், ஆங்கிலத்தில் எனக்கு பேப்பர் தந்தாங்க, 10 மார்க் எடுத்திருக்கேன், இன்னும் படிக்கவா வேண்டாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் அசந்து போய் சொல்லுதான். அப்போ ஆசிரியர் சொல்றாரு, கணக்கில் எவ்வளோ எடுத்திருக்கான்னு கேட்காரு. 90 அப்படிங்க. ரெண்டையும் கூட்டுடா அப்படிங்காரு. அப்போ என்ன ஆகுது, ஆவரேஜ் பாருடா, நீ பாஸ்டா, நீ என்னடா அப்படி சோர்ந்து போகிறன்னு. அன்னைக்கு அவர் அவனுக்கு திடம் நம்பி கொடுத்ததுனால அவன் படித்து பாஸ் பண்ணி ஒரு ஆசிரியராக வந்து நல்ல பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்கான். இதுக்கு காரணம் அந்த ஆசிரியர். இதுபோல் ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு திடனற்ற பிள்ளைகளை தேற்றணும். நீ படிக்கவே மாட்டான்னு சொல்லக்கூடாது. நிறைய உதாரணம் சொல்லலாம். நீங்கள் எடிசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆசிரியர் அவன் படிக்கவே மாட்டான்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க அம்மா அவனை தேற்றி விட்டாங்க. இதுபோல் நீங்கள் எல்லாரும் திடனற்றவர்களை தேற்றுங்கள். உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம். அந்த திடனற்று போனவங்க நல்ல நன்மை பெறும்போது அவங்களுக்கும் அது பிரயோஜனம். ஆகையினால் கடவுளுடைய நாமம் மகிமைப்படும். ஆகையினால் ஒவ்வொருவரும் திடனற்றவர்களை தேற்றுங்கள். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, திடனற்றவர்களை தேற்றுங்கள்னு நாங்கள் படித்தோம். நாங்கள் அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை செய். நாங்கள் சொல்கிறவர்களாக மாத்திரமல்ல, வேதத்தை வாசிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி நடந்து உம்முடைய புதையலை நாங்கள் பயன்படுத்தி எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.